சார், இந்த சின்ன பிள்ளைகள் மொதல் கொடுத்துருங்க சார். சின்ன பிள்ளைகள் மொதல் கொடுத்து விடுங்க சார். சின்ன பிள்ளைகள் கொடுத்துருங்க. சின்ன பிள்ளைகள் மொதல் கொடுத்துருங்க, சாப்பிடட்டும். போதுமாம்மா? ரைட், வாங்க. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறோம். அடுத்தடுத்து வருமா, அடுத்தடுத்து வருமா. முகூர்த்த நாள் தான்மா, அடுத்தடுத்து வருமா. மாறி மாறி கொடுத்துட்டே தான் இருக்குமா சார். தயிரை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார். தயிரை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. கீழே வச்சுருங்க, கீழே விட்டுருங்க, விட்டுருங்க சார், விட்டுருங்க, விட்டுருங்க. சாப்பிடுங்கம்மா. வெயில் டயத்துக்கு தயிரை சாப்பிடுங்கம்மா. தயிரை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க சார். தயிரை ஃபுல்லாக வைங்க. நன்றி, நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. தயிரை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. தயிர் யாருக்கு வேணும் வாங்கிக்கோங்க சார். நம்ம பாத்திரம் பத்திரம் பார்த்துக்கோங்க சார். ஆ, தயிரை வாங்கிக்கோங்கம்மா, தயிரை வாங்கிக்கோங்கம்மா. டேய் கொண்டாடா, டேய் பாத்திரத்தை கொண்டாடா, வாங்கடா, தயிரை வாங்கடா.
கொஞ்சாண்டு கொடுப்பா.